திமுகவை குறி வச்சு அவங்களாலதான் இந்த விஷயங்களே நடந்தது அப்படின்னா, ஏன்னா அவங்க மேல அவங்க அவங்க சைட்லயும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, தவெக தரப்புலையும் பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை வந்து உதவி தள்ளிட்டு என்டையர்லி இது அரசாங்கம் தான் பொறுப்புன்னு போடுற அந்த இது இருக்குல்ல, உங்களுக்கு நீங்க கூட்டத்தை நடத்துறீங்கிற முறையில உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்காது. அதை நீங்க அந்த பொறுப்பு உணரணும் முதல்ல. அதுல நீங்க கடமையை தவறிட்டு நீங்க மத்தவங்களை குறை சொல்றதுல அர்த்தம் கிடையாது. மத்தவங்க ஏதோ சதி பண்ணாங்கன்றதை சிபிஐ கண்டுபிடிக்கட்டும், யாரும் வேண்டாம்னு சொல்லல. உங்க பொறுப்பு என்ன? கரூர்ல வந்து நீங்க செந்தில் பாலாஜியை குறி வச்சு நீங்க அரசியல் நடத்துறீங்க. நீங்க டிசம்பர் மாசம் நீங்க அங்க விசிட் பண்ணணும் கரூருக்கு உங்க ப்ரோக்ராம் படி. நீங்க முன்னாடியே போனீங்க. நீங்க முன்னாடி போக வேண்டிய காரணம் என்ன? விஜயை வந்து என்கொயர் பண்ணாத நீங்க இந்த ரிப்போர்ட் இந்த என்கொயரியை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அது முழுமையான என்கொயரி ஆகாது. விஜய் நீங்க கூட்டி என்கொயர் பண்ணணும். பத்து மணி நேரம் என்கொயர் பண்ணீங்கல்ல, அது மாதிரி நீங்க விஜய் கூட்டி என்கொயர் பண்ணணும். எந்த காரணத்தினால நீங்க விஜய் இது முழுமையான என்கொயரி, நம்ப தகுந்த என்கொயரி ஆகாது. அதனால வந்து எத்தனை கேள்வி கேட்கறாங்கிறது முக்கியம் கிடையாது, உருப்படியான கேள்விகளா கேட்கறாங்கிறதான் முக்கியம். எத்தனை மணி நேரம் விசாரணை என்பது முக்கியமானது கிடையாது. எவ்வளவு உண்மையை கொண்டு வர அளவுக்கு நீங்க விசாரணை பண்றீங்களோ அதுதான் முக்கியம்.
உருப்படியான
நம்ம மணி நேரம் முக்கியம் இல்ல. நீங்க எங்க உட்காந்து அரசியல் கட்சியில பண்ணிருக்கீங்களா, பாட்டு பாடி கலாட்சேபம் கதா காலட்சேபம் நடக்குது, அது முக்கியம் இல்ல. எத்தனை மணி நேரம் போச்சுன்றதான் முக்கியம் இல்ல. என்ன உருப்படியான விஷயங்கள் அவங்க சொன்னாங்கன்றதான் முக்கியம். என்ன உருப்படியான கேள்விகள் நீங்க கேட்டீங்கன்றதான் முக்கியம். இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் வந்து பாஜக நடத்த நினைத்தால் அது வந்து மோசமான விளைவுகளை உண்டாக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தவெக அந்த குறிப்பாக அந்த கரூர் கூட்ட நெரிசல் சிபிஐ விசாரணை நேற்றைய தினம் ஒரு பத்து மணி நேரம் வந்து தாவேக்காவில் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், ஆஹ் மதியழகன் ஆகியோர் வந்து ஆஜராகி இருந்தாங்க. இன்றைய தினமும் அவர்கள் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். மதியழகன் மீண்டும் இரண்டாவது முறையாக மதியம் வந்து ஆஜராகி இருக்கிறார். அவரிடமும் தற்போது தொடர்ந்து விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை நம்ம பார்த்துட்டு வர்றோம் சார். இதுல அந்த விசாரணைக்கு பிறகு திரு நிர்மல் குமார் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. கடுமையான இதெல்லாம் வந்து சார்ஜஸ் எல்லாம் வைக்கிறாரு. இந்த மாதிரி நாங்க வந்து எங்கள்கிட்ட என்னென்ன ஆதாரங்கள்லாம் இருக்கோ நாங்க அதெல்லாம் கொடுத்துருக்கோம் சிபிஐக்கு. இதுல யார் குற்றவாளியோ அவர்கள் வந்து அஹ், தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற மா-, என்கிற என்பது போல வந்து சொல்றாரு. அஹ், அதே போல ம-, மதியழகன் அவர் வந்து அந்த சிபிஐயிடம் சதிகாரர்கள் யார் என்று அந்த பெயர் சொல்லியே வாக்குமூலம் கொடுத்தார் என்பதெல்லாம் ச-, தற்போது நம்ம செய்திகள் உலா வரதை பார்க்க முடிகிறது. ஸோ இந்த சிபிஐ என்கொயரியில என்னென்னலாம் நடந்துச்சு சார்?
இல்ல, அதாவது வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகே வந்து தாவேக்காவோட அந்த நரேஷன் நரேஷன் அவங்களுடைய தரப்பு வாதம் என்னவா இருக்குன்னா, இதுல வந்து ஏதோ திமுகல இருக்கிறவங்க உள்ள புகுந்து கலாட்டா பண்ணிட்டாங்க, அவங்க பண்ண குழப்பத்தினாலதான் இந்த மாதிரியான ஒரு பெரிய நெருக்கடி வந்து இந்த தள்ளுமுள்ளு வந்து இந்த மாதிரி மயக்கம் அடைஞ்சு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு திமுக மேல பழிய போடுறது. அதே மாதிரி திமுக வந்து இடங்கள் கொடுக்கல, நாங்க கேட்ட இடங்கள் கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றது. அப்புறம் போலீஸ் வச்சு கெடுபிடி எல்லாம் பண்ணாங்கன்ற போன்ற விஷயங்கள்லாம் சொல்றது. தொடர்ந்து வந்து திமுகவை குறி வச்சு அவங்களாலதான் இந்த விஷயங்களே நடந்தது அப்படின்னா, ஏன்னா அவங்க மேல அவங்க அவங்க சைட்லயும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, தவெக தரப்புலையும் பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை வந்து உதவி தள்ளிட்டு என்டையர்லி இது அரசாங்கம் தான் பொறுப்புன்னு போடுற அந்த இது இருக்குல்ல, அந்த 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 நடைமுறை இருக்குல்ல, அந்த செயல்பாடு இருக்குல்ல, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு நீங்க கூட்டத்தை நடத்துறீங்கிற முறையில உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்காது. அதை நீங்க அந்த பொறுப்பை உணரணும் முதல்ல. அதுல நீங்க கடமையை தவறிட்டு நீங்க மற்றவங்களை குறை சொல்றதுல அர்த்தம் கிடையாது. மற்றவங்க ஏதோ சதி பண்ணாங்கன்றதை சிபிஐ கண்டுபிடிக்கட்டும், யாரும் வேண்டாம்னு சொல்லல. உங்க பொறுப்பு என்ன? பதினோரு விதமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. எத்தனை நிபந்தனைகள் நீங்க கடைபிடிச்சீங்க? கடைசியா ஐம்பது மீட்டர் போகாதீங்க கிரௌடுக்குள்ள போலீஸ் சொன்னது ஏன் போனீங்க கிரௌடுக்குள்ள நீங்க? அப்புறம் நீங்க தானே போலீஸ் அப்ரிஷியேட் பண்ணீங்க முதல்ல. போலீஸ் தான் என்ன பார்டர்ல இருந்து பாதுகாப்பா, எல்லையில இருந்து பாதுகாப்பா கூட்டு வந்து நீங்க தானே அப்ரிஷியேட் பண்ணீங்க. அது முடிஞ்ச உடனே உங்க கண்ணெதிர்க்கே, விஜய் கண்ணெதிர்க்கே மயக்கம் போட்டு எல்லாம் கீழே விழுந்தாங்க. நீங்க இறங்கி ஓடி மெட்ராஸுக்கு சென்னைக்கு ஓடி போனீங்க. திரும்பி போக வேண்டியது தானே? எல்லாமே உங்களை பார்க்க வந்த தொண்டர்கள் தானே, உங்க ரசிகர்கள் தானே. ஏன் நீங்க சென்னைக்கு ஓடி போனீங்க? அப்படியே போனீங்க. ஒரு மாசம் கழிச்சு ஏன் உறவினர்களை போய் பார்க்காம அவங்கள கூப்பிட்டு நீங்க சென்னை கூப்பிட்டு பேசினீங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கு. அப்போ அந்த கெட்ட பேரை போக்கணும். தனக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது, தான் கூட்டத்தை நடத்தின தனக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாதுன்னா அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கு. சதி போன்ற குற்றச்சாட்டுகள் நீங்க வந்து கரூர்ல வந்து நீங்க செந்தில் பாலாஜியை குறி வச்சு நீங்க அரசியல் நடத்துறீங்க. நீங்க டிசம்பர் மாசம் நீங்க அங்க விசிட் பண்ணணும் கரூருக்கு உங்க ப்ரோக்ராம் படி. நீங்க ஏன் முன்னாடியே போனீங்க? நீங்க முன்னாடி போக வேண்டிய காரணம் என்ன? தமிழக முதல்வர் உங்களை குறை சொன்னார் எங்கேயாவது? சொன்னார் தமிழக முதல்வர், எந்த ஒரு தலைவரும் தன் தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது மட்டுமோ இல்ல, இன்னொன்னு சொன்னார். நீங்க பன்னெண்டு மணிக்கு வரதா சொன்னீங்க, ஏழு மணிக்கு வந்தீங்க. தாமதமா வந்தது கூட அந்த மக்கள் வந்து தண்ணி இல்லாம ஒரு சாப்பாடு இல்லாம இருந்தாங்க, தள்ளுமுள்ளு கூட்டம் அதிகமா இருக்கும், அதனால நெருக்கடி வந்து இறந்திருக்காங்கன்னு சொன்னார். தமிழக முதல்வர் தானே ராத்திரி ஒன்றரை மணிக்கு அங்க போய் பார்த்தாரு மருத்துவமனையில. இதே செந்தில் பாலாஜி தானே அங்க போய் மருத்துவமனையில எல்லாம் பண்ணினாரு. நீங்க அவரை பார்த்து அவங்கள பார்த்து திமுகவை பார்த்து நீங்க வந்து சதி பண்ணிட்டாங்க இடம் கொடுக்கலன்னா நீங்க உங்களுக்கு இருக்கிற பொறுப்பு நீங்க உணர்ந்தீங்களா இல்லையா? நீங்க சதி குற்றச்சாட்டு சொல்றதை பத்தி ஆட்சேபம் இல்லை, சிபிஐ நல்லா விசாரிக்கட்டும். உங்களுடைய குற்ற உங்களுடைய ரெஸ்பான்ஸ் பொறுப்புல இருந்து நீங்க நழுவக்கூடாது. உங்க பொறுப்புல இருந்து நீங்க நழுவினீங்கன்னா கண்டிப்பா அது வந்து சரியான ஒரு நடைமுறையா இருக்காது. என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த மூணு பேரும் நாலு பேரும் அதே தான் போய் சொல்லியிருப்பாங்க. அதாவது கூட்டத்துல வந்து செருப்பு வீசினது யாரு, கூட்டத்துல வந்து மேல மரத்துல இருந்து கீழே விழுந்தது யாரு, ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணது யாரு, கரண்ட் எத்தனை நின்று போச்சு, ஏன் கரண்ட் நின்று போச்சு, சுத்தி இருக்கிற கடைக்காரங்க என்ன சொன்னாங்க, அங்க மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வெளில வந்த மக்கள்கிட்ட சிபிஐ கேட்டிருப்பாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, இவங்க நாலு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா சொன்னாங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடா சொன்னாங்களா? இவங்களுடைய ஒட்டுமொத்தமா இவங்க நாலு பேர் தான் ஒரே குரல்ல ஒழிச்சிருக்கோம். என்னன்னா திமுக தான் இதுக்கு காரணம், செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது வந்து அந்த குறிப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு அடிப்படையான விஷயங்கள் நிறைய இருக்கும். சும்மா பொத்தாம் பொதுவா நீங்க குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. உங்க பஸ்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் முழுக்க கொடுத்துட்டீங்களா?
அதை முழுக்க எடிட் பண்ணி கொடுத்தீங்களா, எடிட் பண்ணாத கொடுத்தீங்களா? ஏன்னா உங்ககிட்டயே ரொம்ப நாள் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் உங்ககிட்ட தான் இருந்தது. அதை நீங்க எடிட் பண்ணி கொடுத்தீங்களா, எடிட் பண்ணாத கொடுத்தீங்களா? இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால அப்படியே நீங்க கொடுத்தீங்களா, ராவா கொடுத்தீங்களா, எவ்வளவு எவ்வளவு மணி நேரம் அது எடுத்தது, எவ்வளவு மணி நேரம் ஃபுட்டேஜ் நீங்க கொடுத்துருக்கீங்க சிபிஐல, அது உண்மையான ஃபுட்டேஜ் தானா, நடுவில் வேற ஏதாவது மிக்சர் இருக்கு, மிக்சர் ஏதாவது இருக்கா, ஏஐ ஏதாவது பயன்படுத்திருக்கீங்களா, இதெல்லாம் பார்க்கணும். பயன்படுத்தி நீங்க அந்த ஃபுட்டேஜை ஒழுங்கா கொடுத்தீங்களா இல்லையான்றதை பார்க்கணும். So all these things C B I வந்து பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால வந்து இந்த இந்த ஆதவ் அர்ஜுனா போட்ட ட்வீட்டுக்கு வந்து ஹைகோர்ட் அவரை விட்டுடுது. ஜென்சி மாதிரி நேபாள் மாதிரி கலாட்டா நடக்கணும்னு சொன்னாரு, அதுக்கு வந்து எதுவுமே கண்டுக்கல ஹைகோர்ட். இப்போ இவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, சிபிஐ வந்து தமிழக அரசை வந்து குற்றம் சாட்டணும், தமிழக அரசு இல்ல திமுகவை குற்றம் சாட்டணும், திமுக தான் காரணம்னு சிபிஐ ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும், ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும் அப்படின்றது தான் தாவேக்காவுடைய இதா இருக்கும், அவங்களுடைய நோக்கமா இருக்கும். ஆனால் ஒரு பாயிண்ட் வந்து சிபிஐ கவனத்துல கொள்ளணும். விஜயை வந்து என்கொயர் பண்ணாத நீங்க இந்த ரிப்போர்ட் இந்த என்கொயரியை கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அது முழுமையான என்கொயரி ஆகாது. விஜயை நீங்க கூட்டி என்கொயர் பண்ணணும். பத்து மணி நேரம் என்கொயர் பண்ணீங்கல்ல, அது மாதிரி நீங்க விஜய் கூட்டி என்கொயர் பண்ணணும். எந்த காரணத்தினாலும் நீங்க விஜய் இது முழுமையான என்கொயரி, நம்ப தகுந்த என்கொயரி ஆகாது என்பது என்னுடைய கருத்து. அதனால நீங்க எப்ப நீங்க வந்து விஜய் கூப்பிட்டு என்கொயர் பண்ண போறீங்களோ பண்ணுங்க. நீங்க அவங்க சொன்ன யார் மேல குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க மேல பண்ணுங்க, அது வேற விஷயம். கூப்பிட்டு என்கொயரி கூட பண்ணுங்க, விசாரிங்க, அது வேற விஷயம். ஆனால் விஜயை கூப்பிட்டு விசாரிக்காமல் நீங்கள் தயவு செய்து இந்த விசாரணையை முடிக்கக்கூடாது என்பது என் கருத்து. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழக அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தது, தொடர்ந்து இந்த சம்பவத்தை தொடர்ந்து என்ன நடவடிக்கைகள் எடுத்தது, அப்புறம் ஸ்டாண்டிங் ஆபரேட்டிங் ப்ரொசீஜருக்கு இது பண்றது, கோர்ட்ல பல விதமான வழக்குகள் நடந்தன. நீங்க வந்து முதல்ல வந்து சிபிஐக்கு உங்களுக்கு சிபிஐ நம்பிக்கையே கிடையாது. சிபிஐக்கு மேல ஒரு உயர்மட்ட குழு இருக்கு. நீங்க இப்போ ஒரு சம சமாதானம் சொல்லிட்டு இப்ப சிபிஐ கிட்ட போயிட்டு இருக்கீங்க. சிபிஐ யாரு? உங்க பார்வையில சிபிஐ யாரு? உங்க பார்வையில சிபிஐ பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய கை கைக்கூலி அப்படின்னு தான் நீங்க சொன்னீங்க.
ஆர்எஸ்எஸ் கைக்கூலி.
அந்த அதே அந்த சிபிஐ கிட்ட தான் நீங்க பத்து மணி நேரம் போய் சொல்லியிருக்கீங்க. மேல ஒரு குழு இருக்கு, அது வேற விஷயம். சி நடத்துற விசாரணை நடத்துறது யாரு? அப்போ அந்த விசாரணை ஏஜென்சி மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? அது தெளிவா சொல்லுங்க. நீங்க நம்ப அல்ல உங்களுக்கு ஏற்ற ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவங்க சப்மிட் பண்ற மாதிரியான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா சொல்லுங்க. நீங்க சதின்னு சொல்றீங்க, அவங்க சதின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா நமக்கு தெரியாது. எலெக்ஷன் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கலாம். சிபிஐ என்ன வானத்துல இருந்து குச்சி தானே அது ஜெயலலிதா கேட்ட மாதிரி அவங்களுக்கும் பாஜக என்ன சொல்லுதோ அதுதான் ரிப்போர்ட்டை எழுதி கொடுக்க போறாங்க. அவங்க என்ன ரிப்போர்ட் எழுதி கொடுப்பாங்கன்னு நமக்கு இப்ப தெரியாது. ஆனால் எல்லாரும் உண்மையை சொல்ல வேண்டும், அதான் உங்க முக்கியம். சிபிஐ நாளைக்கு எப்படி நடந்தது வேற விஷயம். நீங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க. நீங்க அந்த கூட்டத்துல அவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டது ஏன்? உங்கள் தொண்டர்கள் ஏன் மரத்து மேல ஏறினாங்க? உங்க தொண்டர்கள் ஏன் ஜெனரேட்டர் ரூம்ல உள்ள போனாங்க? உங்க தொண்டர்கள் ஏன் லைட் கம்பத்து மேல ஏறினாங்க? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். நீங்க உங்க கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நீங்கள் நீங்க போலீஸை குறை சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க மற்ற கட்சியை குறை சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? எல்லோருமே இது சம்பந்தம் இந்த இந்த இஷ்யூ சம்பந்தப்பட்ட யாரை கேட்டாலுமே ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு. பாதுகாப்பு கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை வைங்க. ஆனா சதின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு நீங்க போறீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை முழுசா கொடுக்கணும். அப்ப அதுக்கான ஆதாரம் என்ன? உங்ககிட்ட இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்க ஒழுங்கா எடிட் பண்ணாத கொடுத்தீங்களான்றது முக்கியமான கேள்வி. அதுக்கெல்லாம் வந்து சிபிஐ தான் பதில் சொல்லணும். அதனால என்னுடைய முதல் நான் முதலும் ரொம்ப முக்கியமா கேட்டுக்கொள்வது, விஜயை கூப்பிட்டு விசாரிக்காமல் விசாரணை முடிக்கக்கூடாது என்பது என் கருத்து.
சார், அதே போல சார், இப்ப நீங்க விஜயை வந்து விசாரணை வளையத்திற்குள்ள கொண்டு வரணும். அப்பதான் அந்த விசாரணை வந்து முழுமை பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப அ ஊர்ஜித ரொம்ப உ வலியுறுத்துறீங்க. இப்போ நம்ம காலையில வந்த ஒரு செய்தி, செய்தி ஊடகத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு கேள்விகள் வந்து அ தவேகாவினுடைய அந்த அடுத்த கட்ட நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் வந்து விசாரணைக்கு ஆஜரானார்களோ அவர்களிடம் கேட்கப்பட்டது. தனித்தனியே அவர்களிடம் வந்து விசாரணை வந்து மேற்கொள்ளப்பட்டது. இவைகள் எல்லாம் வந்து கூறப்படுகிறது. அவர்களிடம் என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கும்? குறிப்பாக பொதுவெளியிலே அ இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி என்று கூட சொல்லலாம். ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டிருந்தது. இதன் மூலம் அவர் ஜனநாயகத்தினுடைய ஷூட்டிங்கே வந்து வைக்கலான்னு இருந்தாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் வைக்கப்பட்டிருந்தது. பல கேள்விகள் கேள்விப்பட்டிரு கேட்கப்பட்டிருக்கும் அல்லவா? என்னென்ன மாதிரியான கேள்விகள் வந்து அங்க முன் வைத்திருக்கப்படும் நினைக்கிறீங்க?
இந்த நாலு பேரையும் தனித்தனியாக தான் உட்கார வச்சு கேள்வி கேட்டுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே உள்ள பதில்களில் முரண்பாடுகள் இருக்கான்னு பார்க்கறதுக்காக நாலு பேரையும் தனித்தனியாக தான், ஒன்றா வச்சு விசாரிச்சிருக்க மாட்டாங்க, தனித்தனியாக தான் விசாரிச்சிருப்பாங்க. அதுதான் முறையான ஒரு விசாரணையாகவும் இருக்கும் ஆக்சுவலா. ஏன்னா ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு மாதிரி சொல்லுவார், இன்னொருத்தர் வேற மாதிரி சொல்லுவார். அதெல்லாம் இருந்ததுன்னா, முரண்பாடுகள் இருந்ததுன்னா சிபிஐ கேள்வி சிபிஐக்கு அது தெரிய வரும் ஆக்சுவலா. அதனால வந்து தனித்தனியாக விசாரிச்சிருப்பாங்க. முதல்ல வந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது எத்தனை மணிக்கு ஏற்பாடு பண்ணீங்க, எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க, எத்தனை பேர் வந்தாங்க, நீங்க ஏன் லேட்டா வந்தீங்க, நீங்க பேசும்போது என்ன சம்பவம் நடந்தது, முதல் சம்பவம் எப்போ நடந்தது, ஆம்புலன்ஸ் முதல் ஆம்புலன்ஸ் எப்போ வந்தது, இந்த மாதிரி விஷயங்கள் பலந்திருக்கும். முதல்ல செருப்பு வீசினது எந்த பக்கத்துல வீசினாங்க, அது தெரிஞ்ச போது நீங்க ஏன் கூட்டத்தை உடனே நிறுத்தாம தொடர்ந்து பேசிட்டே இருந்தார் உங்க தலைவர். அப்புறம் வந்து முதல்ல மயக்கம் போட்டு விழுந்தது யாரு, அப்புறம் முதல்ல வந்து எப்போ பவர் கட் ஆச்சு, இல்லை முதல்ல வந்து ஜென்ரேட்டர் எப்போ நின்னுது, முதல்ல எப்போ மரக்கல்ல இருந்து ஆள் இறங்கி கீழே ஒடிஞ்சு விழுந்தாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் கேட்பாங்க. கூட்டத்தில் எத்தனை போலீஸ் இருந்தாங்க, நீங்க எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு கேட்டீங்க, எந்தெந்த போலீஸ் எங்கெங்க இருந்தாங்க, போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்பு திருப்தின்னு உங்க தலைவர் சொன்னாரு, அது உண்மைதானா, போலீஸ் சொன்னதுக்கு மீறி நீ பதினோரு நிபந்தனைகள் மீறி நீங்க செயல்பட்டீங்களா, இவ்வளவு கேள்வியும் அவங்க கிட்ட கேட்பாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து செருப்பு வீசினது வந்து திமுக நபர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்க அப்படிதான் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? நீங்க வந்து இவர் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்களா, இவர் எப்படி நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, டிசம்பர் மாசம் வர வேண்டிய கரூருக்கு ஏன் நீங்க முதல்லயே முன்னாடியே வந்தீங்க நீங்க? இதெல்லாம் அவங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அவங்க இவ்வளவு கூட்டங்கள் சேரும், நம்ம பன்னெண்டு மணிக்கு வரோம்னு சொல்லிட்டோம், வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் தகவல் சொல்லிட்டோம், நம்ம ஏன் வந்து இவ்வளவு தாமதமா போறோம், தாமதமா போறோம்னா நம்ம வந்து அதை வந்து அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்குமே, அது மக்கள்கிட்ட வந்து கொந்தளிப்பு உண்டாக்கும், நம்மளை பார்க்க வரவங்க நெருக்கடிச்சு வந்தாங்கன்னா கல்லுமுள்ளு வந்து அஹ் மயக்கம் போட்டு விழுவாங்க, இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. மத்தியானத்துலேருந்து சாப்பிடாம உணவு கொள்ளாம இருக்காங்க, ஏன் நீங்க கூட்டத்துல தண்ணி வைக்கல, ஏன் மக்களுக்கு உணவு கொடுக்கல, இதெல்லாம் கேட்பாங்க. இந்த கேள்வியெல்லாம் அவங்க பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால அவங்க பக்கம் இருக்கிற குறைகள், அவங்க நிறைவேற்றாத உறுதிமொழிகள் எல்லாமே வந்து அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அது சொல்லிட்ட பிறகு நீங்க யார் மேல வேணா குற்றம் சாட்டுங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு யார் ஆளானாங்களோ அவங்கள கூப்பிட்டு அவர் விசாரிக்கட்டும். அவங்க விசாரிச்சாங்கன்னா அவங்க சொல்ற பதில பார்க்கட்டும், கவர்மெண்ட் என்ன நடவடிக்கைகள் எடுத்தது அந்த சம்பவத்தை தொடர்ந்து அதையும் பார்க்கட்டும். எல்லாத்தையும் பார்த்துட்டு உண்மையான விசாரணை செஞ்சுட்டு விஜயையும் விசாரிச்சுட்டு நீங்க பதில் சொல்லுங்க. அதனால வந்து எத்தனை கேள்வி கேட்கறாங்கிறது முக்கியம் கிடையாது, உருப்படியான கேள்விகளா கேட்கறாங்கிறதான் முக்கியம். எத்தனை மணி நேரம் விசாரணை என்பது முக்கியமானது கிடையாது, எவ்வளவு உண்மையை கொண்டு வர அளவுக்கு நீங்க விசாரணை பண்றீங்களோ அதுதான் முக்கியம்.
உருப்படியான ஸ்-
நம்ம மணி நேரம் முக்கியம் இல்லை. நீங்க எங்க உட்காந்து அரசியல் கட்சியில பண்ணிருக்கீங்களா, பாட்டு பாடி கலாட்சேபம் கதா காலட்சேபம் நடக்குது, அது முக்கியம் இல்லை. எத்தனை மணி நேரம் போச்சுன்றதான் முக்கியம் இல்லை. என்ன உருப்படியான விஷயங்கள் அவங்க சொன்னாங்கன்றதான் முக்கியம். என்ன உருப்படியான கேள்விகள் நீங்க கேட்டீங்கன்றதான் முக்கியம். இதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் வந்து பாஜக நடத்த நினைத்தால் அது வந்து மோசமான விளைவுகளை உண்டாக்கும். ஆக்சுவலா
சார், அதே போல நீங்க சொன்னது போல இறுதியா கோடிட்ட வார்த்தை, பிஜேபி நிச்சயமாக இத ஒரு ட்ரம்ப் கார்டா பயன்படுத்துவாங்கன்னு தான் தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வந்தது. இந்த விசாரணையில் வந்து ஏதேனும் அரசியல் கணக்கு பிஜேபிக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா?
இல்ல இல்ல நான் என்ன பாக்குறேன்னா, ஏற்கனவே திமுக வந்து பிஜேபிக்கு வந்து நேர் எதிராக இருக்கு, ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்குன்னு பாக்குறேன். அவங்க பாஜக குரலும் கிட்டத்தட்ட விஜய்க்கு ஆதரவாகவும் விஜய் வந்து கூட்டணிக்கு இழுக்கிற ஒரு விஷயம் தான் இருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. அதனால அந்த பாயிண்ட்ல இருக்கும்போது சரி, விஜய்க்கு ஆதரவான ஒரு விஷயத்தை வந்து சிபிஐ மூலமா கொடுக்கலாமா, திமுகவை டேமேஜ் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான, ஏன்னா சிபிஐக்கு ஏற்கனவே பேர் கெட்டு போய் கிடக்கு. அதோடைய அது வந்து பல்வேறு மட்டங்கள்ல அது வந்து கோர்ட்டு முதற்கொண்டு பல்வேறு மட்டங்கள்ல அது வந்து குட்டு வாங்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு இந்த விஷயத்தை வந்து மாற்றணும்னு பாஜக நினைச்சு பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தும். ஆக்சுவலா வந்து அது வந்து மக்கள் பாக்குற மக்களுக்கு வந்து சம்பந்தமே இல்லாத நீங்க திமுக வந்து குறை சொல்றதோ, திமுக இருக்கிற முக்கிய புள்ளிகளை குறை சொல்றதோ, இல்ல அவங்கதான் இதுக்கு காரணம்னு ஒரு விஷயத்தை கொண்டு போறதோ, அதெல்லாம் வந்து ஒரு ஆதாரபூர்வமா நீங்க முழுமையான விசாரணை நடத்தாம ஏதோ தேர்தல் வருது, தேர்தல் போது திமுகவுக்கு இது மூலமா ஏதோ ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா அது நிச்சயமாக ஒரு அரசியல் பார்வையோட நீங்க பண்ணீங்கன்னா அது மாபெரும் தவறு. நியாயமான விசாரணை அது எத்தனை நாள் வேணா எடுத்துக்கோங்க, எத்தனை மாதங்கள் வேணா எடுத்துக்கோங்க, எலெக்ஷன் வருதோ வரலையோ உண்மையான விஷயங்களை வெளியில கொண்டு வரணும். யார் தான் தவறு பண்ணாங்க, இது உண்மையிலேயே ஆக்சிடென்ட் தானா, இல்ல இது மனித தவறுகள் இது இருக்கா அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறது அவங்க வேலை. இல்லை யாராவது வந்து இதை வந்து சதி பண்ணி விஜய் சொல்ற மாதிரி அவங்க ஆட்கள் சொல்ற மாதிரி யாராவது சதி பண்ணிட்டாங்களா, இது ஆக்சிடென்டா இல்ல மனித தவறா இல்ல பாதுகாப்பு குறைபாடா இல்ல வந்து ஏதாவது சதி இருக்கா, இந்த நாலு ஆங்கிள் நீங்க விசாரிங்க. நீங்க விசாரிச்சுட்டு உண்மை எத்தனை காலம் வேணா எடுத்துக்கோங்க. எலெக்ஷன் வருதுன்னு முன்னாடியே திமுக டேமேஜ் பண்ணிட்டு முன்னாடியே கொண்டாடாதீங்க, எல்லாரையும் விசாரிங்க. ஏன்னா இந்த சம்பவத்துல வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. அதனால நீங்க வந்து விசாரிக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கு. அதனால தீவிரமான விசாரணை பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பா இருக்கு. ரெண்டாவது, விசாரணை பண்ணும்போது ஒரு சார்பான ஆட்களை மட்டும் விசாரிக்காதீங்க. எல்லாருமே சகட்டுமே எல்லாருமே ஒரு கிராஸ் செக்ஷன்ல பப்ளிக்ல விசாரிங்க. அங்க இருக்கிற கடைக்காரங்களை விசாரிங்க, மருத்துவமனையில டிஸ்சார்ஜ் ஆனவங்களை விசாரிங்க, பெண்களை விசாரிங்க, அவர்கள் எத்தனை மணி நேரம் காத்திருந்தாங்கன்னு விசாரிங்க.
இல்ல இப்ப அடுத்தபடியா நம்ம செய்தின்னு பார்த்தோம். அடுத்தபடியா இப்ப நூறு பேர் அங்க யார் யாரெல்லாம் வந்து இருந்தாங்களோ களத்துல, யாரெல்லாம் விக்டிமா இருக்கிறாங்களோ இப்பவும், நூறு பேர் கிட்டத்தட்ட அவர்கள வந்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்போகிறது சிபிஐ அப்படிங்கிற ஒரு தகவல் நம்ம பார்த்தோம்.
விசாரணை வளையத்துல கொண்டு வரணும் சார். அவங்க எல்லாம் சொல்றதுதான், யாரு யாரா இருந்தாலுமே மக்கள் வந்து உண்மையை சொல்லுவாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. அவங்க இந்த தவெக மாதிரி வந்து எடுத்த உடனே கல்லை தூக்கி போடுற விஷயங்களை, இன்னொருத்தரை பார்த்து கல்லடிக்கிற விஷயங்களை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நியாயமான ஒரு பொதுமக்கள் அங்க எந்த கட்சியும் சாராத ஒருத்தர் இருந்தான்னா அவன் கண்டிப்பா வந்து என்ன நடந்ததுன்ற உண்மையை சொல்லுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆக்சுவலா மக்கள் அந்த நம்ம மக்கள் அவ்வளவு தூரம் வந்து ஒரு அரசியல் ரீதியாவே பேசுவாங்கன்னு நான் நினைக்கல. கட்சிக்காரங்க வேணா பேசுவாங்க, நியாயமான நடுநிலை மக்களும் அன்னைக்கு விஜய் பார்க்க வந்திருப்பாங்க. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு அவங்க உண்மையை சொல்லுவாங்க ஆக்சுவலா. அதனால வந்து சிபிஐ வந்து சகல தரப்புலையும் விசாரிக்கணும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்களை விசாரிச்சும் போகணும், அவங்க சொன்னதை கேட்டோம் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படி இருக்கக்கூடாது. சகல தரப்பையும் விசாரிச்சுட்டு அதுக்கேற்றபடி நீங்க வந்து உண்மையை வெளியில கொண்டு வாங்க. பாதுகாப்பு குறைபாடுன்னா சொல்லுங்க, அது விஷயம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எப்படி கரெக்ட் பண்ணுவோம் பண்ணலாம். இப்போ ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் போட போறாங்க. அதே மாதிரி ஏன் உங்க நிபந்தனைகள் எல்லாம் ஏற்று நடத்தலைன்ற அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அதுக்கு அவங்க என்ன அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னு சொல்லுங்க. சொன்ன டயத்தை விட்டு ஏன் லேட்டா வந்தாங்கன்னு கேளுங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேளுங்க. ஏன் மக்களை தண்ணி சோ சாப்பாடு எதுவும் கொடுக்காத அவ்வளவு நாழி நீண்ட நாழி ஒரே இடத்துல உட்கார வச்சிருந்தாங்கன்னு கேளுங்க. இந்த மாதிரி பல கேள்விகள் அவங்களை பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால சதின்னு நீங்க வாயில சொல்லிட்டு போகலாம், இன்னொருத்தரை பார்த்து குற்றம் சாட்டுறது ஈஸி. ஆனால் அதை குற்றம் சாட்டும் போது நீங்க வந்து அதுக்கான சான்றுகளை நீங்க கொடுக்கணும். பொத்தாம் பொதுவா போற போக்குல எந்த குற்றச்சாட்டும் சொல்ல வேண்டிய சொல்லக்கூடிய சொல்ல சொல்லிட்டு போனீங்கன்னா அது வந்து உங்களை பத்தின மதிப்பீடை வந்து இன்னும் குறைக்கும் மக்கள் தாக்கி.
இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி இந்த விவகாரத்துல. இப்போ இந்த விசாரணை போக்கு முழுக்க முழுக்க ஒரு அரசியலோ அரசியல் சார்ந்துதான், ஒரு அரசியல் சாயம் கொண்டுதான் பயணிக்கிறதாங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இந்த சிபிஐக்கு டிரான்ஸ்பர் ஆனதுலயே ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள், ஆயிரத்தி எட்டு கேள்விகள் வந்து லாயர்ஸும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி எழுப்புனாங்க. அந்த அந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு ஒரு ஒரு இடைக்கால உத்தரவு வரும்பொழுது ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட் வாசல் நின்று ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அமைச்ச முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து கடுமையான ஒரு வார்த்தைகளை விமர்ச விமர்சிச்சு, இந்த மாதிரி அழகிரின்னு இருந்தார் மதுரையில ஒருத்தர், அவர் வந்து எப்படி வந்து உள்ள நுழைஞ்சா காலை வெட்டிடுவாங்களோ அந்த மாதிரி கரூர்ல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அதே போல இந்த சிபிஐ என்கொயரியும் ஏதேனும் ஒரு சார்பு நிலையோடு செல்லுமா? ஏன்னா அவங்க அது ட்ராக் ரெக்கார்டு பார்க்கும் பொழுது அந்த சிபிஐ டிரான்ஸ்பர் ஆனதும் சரி, இவரும் அப்படியே பேசுறாரு, பொது சிறப்பு பொதுக்குழுவிலையும் அது போலவே ஒரு கருத்துப்பட அவர் ஒண்ணு பேசுறாரு அப்படின்னா, பிஜேபி பிஜேபி எப்படியெல்லாம் கடந்த காலத்தில் சிபிஐ, இடி இது மாதிரியான இயந்திரங்கள் பயன்படுத்துறது நம்ம வந்து கண்கூட நம்ம பார்த்திருப்போம். இதை அதோட வந்து ஒப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
இல்ல, அதாவது நீங்க சொல்ற மாதிரி அந்த சிபிஐக்கு கொடுக்கப்பட்ட அந்த கேஸ் கொடுக்கப்பட்ட அந்த இடைக்கால தீர்ப்பு இருக்குல்ல, அதுல வந்து அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குறை சொல்றதை விட ஹைகோர்ட்ல தீர்ப்பு கொடுத்த அந்த சிங்கிள் ஜட்ஜ் இருக்காங்கல்ல, அவரை தான் அவங்க குறை சொன்னாங்க பெரும்பாலும்.
எஸ்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகள் எப்படி வந்து பத்திரிகை நிருபர்களை சந்திச்சு நடந்த விஷயங்களை சொல்லலாம், அது வந்து நீங்க போட்ட விசாரணை கமிஷனுக்கு அது வழிகாட்டுற மாதிரி இருக்குமே, அது ஏன் சொன்னீங்க, அரசாங்கமே வந்து ஒரு விஷயத்த திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. மற்றபடி வந்து அவங்க முழுக்க முழுக்க அவங்க வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணது வந்து சிங்கிள் அந்த தனி நீதிபதியோட தீர்ப்புகள் தான். அவங்க விஜய் பத்தி சொன்ன விஷயங்கள்ல விமர்சனங்கள்லாம் அவங்க வந்து அதெல்லாம் சரியில்லைன்ற மாதிரி விஷயங்கள் அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி தனி நீதிபதி வந்து ஒரு என்கொயரி கமிஷன் போட சொன்னது போன்ற விஷயங்களும் அவங்க விமர்சனம் பண்ணாங்க. அதனால தனி நீதிபதியோட ஆக்ஷனை தான் வந்து விமர்சனம் பண்ணி அவங்க ரிஜிஸ்ட்ராருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்களே தவிர அவங்க திமுக திமுக என்ற கட்சியை வந்து அவங்க எந்த இடத்துலையும் குறை சொல்லவே இல்லை. தமிழக அரசு தமிழ் ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து உச்சி பேச சொன்னது வந்து லீட் பண்ற மாதிரி இருக்கு நாங்க. ஆனால் அதனால அது வந்து ஒரு தமிழக அரசோட பொறுப்பு சார். அது ஆக்சுவலா ஒரு அதி அதிகாரிகள் வந்து அவங்க வந்து நடந்த விஷயத்தை சொல்றது. ஏன்னா நீங்க அரசாங்கத்தை பத்தி நீங்க பல விஷயங்கள் நீங்க இஷ்டத்துக்கு வெளியில பேசும்போது அதுக்கு பதில் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அதனால வந்து இது சிபிஐ வந்து இது கோர்ட்ல அறிக்கை தான் கொடுக்கணும், சார்ஜ் ஷீட் தான் ஃபைல் பண்ணணும். இல்லை அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு கொடுப்பாங்களா தெரியாது. அவங்க யாருக்கு கொடுத்தாலுமே அது அதோட சாராம்சம் வந்து எப்படியும் கோர்ட்ல வந்து தான் தீரணும். அப்போ என்ன மாதிரி நீங்க அறிக்கை கொடுத்தாலுமே அந்த கோர்ட்ல வந்து நீங்க அந்த கேஸ் நடக்கும்போது யார் மேல குற்றம் சாட்டினீங்கன்னா அந்த கேஸ் நடக்கும், அது வேற விஷயம். ஆனால் இதுவரையும் வந்து அவங்க சொல்றது தவெக சொல்ற குற்றச்சாட்டுகள், அவங்க செந்தில் பாலாஜி மேல வைக்கிற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுவரையும் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் சிபிஐ வந்து இந்த விசாரணையில இதுவரையும் அரசியல் சாயம் பூசுற மாதிரியான விஷயங்களை இதுவரையும் கையாளல. ஆனால் விஜய் வந்து அவங்க கூப்பிடாது இருந்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ரொம்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கிறதுனால இன்னும் பல நூறு பேரை அவங்க விசாரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அவசர தடாலடியா அவசரமா விசாரிச்சு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு பதிலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீர தீர ஆய்ந்து பாருங்க, தீர விசாரிங்க, முறைப்படி விசாரிங்க, விசாரிக்க வேண்டியவங்களும் விசாரிங்க, எல்லாரையும் விசாரிங்க, விசாரிச்சு உண்மைகளை வெளியில கொண்டு வாங்க. யார் மேல தப்பு இருந்தாலும் கொண்டு வாங்க, அது வேற விஷயம். ஆனா நீங்க வந்து விசாரிக்க வேண்டியவங்களை விசாரிக்காம நீங்க அறிக்கையை கொடுத்தீங்கன்னா அது வந்து நீங்க யாருக்கோ ஒருத்தருக்காக தயார் செய்யப்பட்ட ஒரு அறிக்கை அரசியல் ரீதியாக செய்யப்பட்ட ஒரு விஷயமா மாறிடும் அது. அந்த தவறை வந்து சிபிஐ ஏற்கனவே அது கெட்ட பேர் வாங்கியிருக்கு நிறைய விஷயத்துல. அந்த தவறை சிபிஐ செய்யக்கூடாது என்பது என் கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி சார், thank you.